அந்த எண்ணம் எப்ப சார் வரும்? அந்த மாதிரியான ஒரு தாட் வந்து ஒரு மனிதனை கொண்டுட்டு அப்படி ஒரு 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 மனசை வந்து திடப்படுத்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்ணம் எப்படி சார் வரும்?
அது ஒரு அது உண்மையை சொல்ல போனால் எங்கள் ஊர் சேலத்தில் ஒரு பிரபல அரசியல் தலைவருடைய உறவுக்காரர் அப்படி தான் கொல்லப்பட்டார்.
ஆ.
அவங்களுக்கு அண்ணன் தம்பிக்குள்ளார வந்த சண்டையில் அந்த உறவுக்காரரை கொண்டு சொந்த அண்ணனையும் அவர் அண்ணன் மகனையும் கொன்று இது பண்ணிட்டு பக்கத்தில் உட்காந்து பிரியாணிலாம் சாப்பிட்டு போனாங்க.
ம்.
ரொம்ப ஃபேமஸ் அந்த இது.
ம்.
அதெல்லாம் ஏப்பா ஐயா,
சார், இது இந்த ஸ்டோரியில பார்த்தா வந்துட்டு இந்த ஃபைல்ஸ்ல பார்த்தா ஒரு தீவே வந்துட்டு இதுக்காக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு.
அது மாதிரி நிறைய தீவுகள் இருக்குமா பசிபிக் கடல்ல.
ஆ.
இன்னைக்கு வரையிலும் மனிதர்கள் பார்க்காத கேள்விப்படாத பல தீவுகள் இருக்குது. அங்கே ஆட்கள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க.
இதுல பார்த்தா இந்த ஃபைல்ஸ்ல பார்த்தா நம்மளுக்கு தெரிஞ்ச நிறைய பிரபலங்கள், நம்ம வந்து பெரிய சூப்பர் ஹீரோஸ் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க நிறைய பிரபலங்கள் வந்துட்டு இந்த இதுல இருக்கிறாங்க சார். இந்த இதுல உங்களோட பெயர்கள் வந்திருக்கு.
ஆமா,
ஸோ அவங்களோட போட்டோஸுமே இருக்கு. ஈவன் வந்துட்டு அமெரிக்காவில் ஒரு டாப் பொசிஷன்ல இருக்கிற அவரோட போட்டோஸ் கூட வந்திருக்கு. ஸோ அந்த போட்டோஸ் வரும்போது என்னன்னா வந்துட்டு எல்லாருமே இவ்வளவு தூரத்துக்கு நடந்துக்க முடியுமா? தொலைந்து போனதெல்லாம் ஆயிரக்கணக்கான சின்ன குழந்தைங்க, ஆயிரக்கணக்கான இளம் பெண்கள். வீடியோ வெளியே வந்ததை பார்த்தா டிஸ்கஸ்டிங்கா ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் கத்திட்டு இருக்கிற மாதிரியான வீடியோஸுமே வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ஸோ இதற்கான எதிர்ப்பு நிறைய இடங்கள்ல இந்த தெரிவிக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
எதிர்ப்பு தான் தெரிவிக்க முடியாது. நடந்து போனதை என்ன பண்ண முடியும்?
ம்.
இப்போ அந்த தீவுக்கு போய் பார்க்கணும், இன்னும் வேற என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா பசிபிக் கடல்ல சின்ன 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 தீவுகள் நிறைய பேர் வாங்கி வச்சிருக்காங்க.
அப்படி வாங்கிக்கலாம்.
விலைக்கு வாங்கிக்கலாம். அது யார் விற்கிறா எவன் வாங்குறான்னு ஒன்றும் தெரியாது. அது என்னன்னா நீங்கள் ஜென்ரேட்டர் எடுத்துகிட்டு போய் கரண்ட்டு இதெல்லாம் எலக்ட்ரிசிட்டிலாம் நீங்கள் தான் உருவாக்கணும். மனிதர்களே இல்லாத பல தீவுகள், அது மாதிரி பல தீவுகள் இருக்குது.
ஒரு பிரைவேட் பார்ட்டி சி
அதுதான் இப்போ நம்ம ஊர் அரசியல்வாதிகளை சொல்கிறாங்களே, இந்தோனேஷியா பக்கத்தில் அந்த மாதிரி நிறைய தீவுகள் இருக்குது. இவங்க அந்த தீவுகளே விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க நம்ம அரசியல்வாதிகள்ன்றாங்களே.
அந்த மாதிரி பேச்சுகளும் இருக்கு.
அந்த அதெல்லாம் இருக்குதே. அந்த தீவுகள்ல என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
இல்ல யாராவது ஃபைல்ஸ் வெளியிடுவாங்க இந்த மாதிரி நினைக்கிறேன்.
தெரியாது. ஆனால் இது இப்போ உங்ககிட்டயும் ஒரு பணம் இருக்குது, என்கிட்டயும் கொஞ்சம் பணம் இருக்குது. நாமளும் போய் கடையில் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் எல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். நம்மளை விட பல மடங்கு பெரிய கோடி சொன்னால் அவனும் வந்து அதே 5 ஸ்டார் ஹோட்டலில் அதே பிரியாணி தான் திங்க வேண்டியிருக்கு, அதே அரிசியை தான் திங்க வேண்டியிருக்கு.
ஆ.
எனக்கு ஒரு பெரிய தொழில் அதிபர் ரொம்ப நெருக்கமானவர். அவர் வீட்டில் அடிக்கடி பார்ட்டி கொடுப்பார். கொடுக்கும்போது அவர் சொல்லுவார், இது பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவார், என்னடா உனக்கு எனக்கு வித்தியாசம், நீ பார்ட்டி கொடுத்தீங்கன்னா பீங்காந்தட்டில் இல்லாட்டி இலையில வந்து பிரியாணி வைப்பேன், நான் பார்ட்டி கொடுத்தா தங்கத்தட்டில் வைப்பேன்.
ஆ.
பிரியாணி தான்டா வைக்க முடியும், அரிசியில் செஞ்ச பிரியாணி தான் வைக்க முடியும். கவுடி சோறுங்கிறதுக்கு ஆனால் தங்கத்தட்டு பிரியாணி செய்ய முடியாது.